Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம நாளைக்கு NIFTY fifty Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட்டெல்லாம், அதாவது நேற்று நமக்கு அவங்க டியூஸ்டே நடந்த அவங்களோட ட்ரேடிங் லெவல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விழுந்திருக்கு. டவ் தேர்ட்டி வந்து ஒரு அரை பர்சன்டேஜ் விழுந்திருக்கு. எஸ்எம்பி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்னே கால் பர்சன்டேஜ் விழுந்திருக்கு. நாஸ்டாக் கம்போசிட் வந்து ரெண்டு பர்சன்டேஜ்க்கு மேலே விழுந்திருக்கு. அப்புறம் அந்த சிஏசி ஃபார்ட்டி, டேக்ஸு, நிக்கி நிக்கி எல்லாம் சரியாக விழுந்திருக்காங்க, ரெண்டரை பர்சன்டேஜ் விழுந்திருக்கு. அப்புறம் ஹாங்செங் விழுந்திருக்கு. ஷாங்காய் கம்போசிட்டு ப்ளஸ்ஸு, அது லிட்டில் பிட்டு ப்ளஸில் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி மட்டும் நம்ம மார்க்கெட் ஓப்பனாக இருந்திருந்தால் நம்ம கண்டிப்பாக அந்த கேப்பை ஃபில் பண்ண வந்திருக்கோம். ஈஸியாக ஒரு நூறு நூற்றி ஐம்பது பாயிண்ட் கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆகிருக்கும் இன்றைக்கி மார்க்கெட் இருந்திருந்தால். நல்ல வேளை நம்ம எஸ்கேப் ஆகிட்டோம். இந்த ட்ரெண்டு இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட்டு மறுபடியும் ட்ரேட் ஆகும். ஒருவேளை ஃபர்தராக அவன் இன்னமும் கீழே இறங்குறான்னா அந்த கேப்பு நாளைக்கு நமக்கு ஓப்பன் ஆகும் போதே அந்த கேப்பு க்ளோஸாக வந்து ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இன்றைக்கி நைட்டில் யூஎஸ் மார்க்கெட் எப்படி நடக்குன்றது நமக்கு தெரியாது. அதனால் அதை எக்ஸாக்டாக ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. நாளைக்கு காலையில் வேணும்னா நம்ம அதை பற்றி ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கன்க்ளூட் பண்ணிடலாம். இப்போ வரையும் மார்க்கெட், வேர்ல்டு மார்க்கெட் எல்லாம் பியரிஷாக தான் இருக்குது. நாஸ்டாக் கம்போசிட்ஸ் ஏன் இந்த அளவுக்கு இறங்குது அப்படின்னா, அங்கே அந்த டெக் கம்பெனிங்கெல்லாம் ரிசல்ட்டு சரியில்லை, அதனால தான் அது கண்டினியூஸாக இறங்கிட்டே இருக்குது. ரெண்டு நாளாக ரெண்டு நாளாக இல்லை, அவனோட சார்ட்டை நம்ம போய் நாஸ்டாக் கம்போசிட் சார்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா அவன் போன இருபத்தொம்போதாம் தேதி அக்டோபர் இருபத்தொம்போதுலேருந்து ஸ்டில் இன்றைக்கி வரையும் பேரிஷ் can கேண்டிலே தான் வந்திருக்கு. நேற்று ஹியூஜ் கேப் டவுன் நடந்திருக்கு. அதாவது நேற்று க்ளோஸ் ஆனது வந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஓப்பன் ஆனது வந்து இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ ஒரு முந்நூற்றி ஐம்பது பாயிண்ட்டு கிட்ட கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு அப்படியே நாஸ்டாக்கு கடைசியில் நானூற்றி எண்பத்தாறு பாயிண்ட்டு க்ளோஸ் முடிஞ்சிருக்கு நாஸ்டாக்கு. ஸோ அங்கே டெக் கம்பெனியோட ரிசல்ட் சரியில்லாதனால ப்ராஃபிட் புக்கிங் ஹெவியாக நடக்குது. அவனோட சார்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தா நாஸ்டாக் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு, அதாவது டவுன் வர்றதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. அதாவது நான் சார்ட்டை அனலைஸ் பண்ணி பார்த்ததில் அது அது வரையும் வர்றதுக்கு எது வரையும் இருக்குன்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அது it means further இன்னும் அது டவுனில் தான் வரும் அப்படின்ற மாதிரி தான் நான் புரிஞ்சிக்கிறேன். ஆனால் எப்படி நடக்கும்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா நான் சார்ட்டோட ஜஸ்ட்டு இந்த ஒன் வீக் சார்ட்டை மட்டும் தான் அனலைஸ் பண்ணேன். அது ஃபுல்லாக நம்ம அனலைஸ் பண்ணால் ஓரளவுக்கு கணிக்கலாம். பட் அவன் ஆர்எஸ்ஐயில் பார்த்தா அபோவ் ஃபிஃப்டிக்கு மேலே தான் இருக்கான். ஸோ மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்டி ஃபைவ் இருக்குது எக்ஸாக்டாக ஆர்எஸ்ஐ. ஃபிஃப்டி வரையும் வருவான். ஃபிஃப்டி வரையும் வந்தான்னா நான் சொன்ன அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறை டச் பண்ணும் கண்டிப்பாக. இது நாஸ்டாக்கில் இருக்கிறது. இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனால் கூட, இன்றைக்கி மார்க்கெட் ட்ரேட் ஆனால் கூட இது வந்து ஃபர்தராக இன்னும் டவுன் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அதே மாதிரி டவ் ஜோன்ஸை பார்த்தோம்னா டவ் ஜோன்ஸ் வந்து அவனும் ஆர்எஸ்ஐ ஃபிஃப்டி ஃபைவ் கிட்டே இருக்கான். அது இன்னும் ஃபர்தராக ஒரு நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு வரையும் கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அதாவது நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத் எழுபது அது வரையும் தான் அது புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்கும். அதுக்கு கீழே போயிடுச்சுன்னா அது பியரிஷ் ட்ரெண்டுக்குள்ளே போயிடும். அப்படி பியரிஷ் ட்ரெண்டுக்குள்ளே போச்சுன்னா இந்த டவ் ஜோன்ஸு நாற்பத்தஞ்சாயிரம் வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு டெக்னிக்கலாக இருக்குது. சார்ட்டில் டெக்னிக்கலாக நான் பிலீவ் பண்ணுறவன் எப்போவுமே. அந்த நான் சொன்ன அந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணை கட் பண்ணி டவ் ஜோன்ஸு கீழே ஒரு பியரிஷ் கேண்டில் வந்தால் நாற்பத்தஞ்சாயிரம் கண்டிப்பாக வரும். ஆயிரம் பாயிண்ட் ஆயிரத்தி முந்நூறு பாயிண்ட்டு கீழே இறங்கிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. டெக்னிக்கலாக சொல்கிறேன். ஃபண்டமெண்டல் நமக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. சார்ட்டையும் அதோட டெக்னிக்கலும் அதோட ஆர்எஸ்ஐயும் வச்சு நான் சொல்கிறேன். இது இப்படி தான் நடக்கணுன்ட்டுலாம் இல்லை, இருக்கிற ஃபேக்டை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இன்றைக்கி இவனுங்க எப்படி ட்ரேட் ஆகுறானுங்க அதை பார்த்து தான் நமக்கு நாளைக்கு ஒரு கேப் அப்பா ஒரு கேப் டவுனா அப்படின்றது தெரியும். இப்போ நம்ம மார்க்கெட் இன்றைக்கி ட்ரேட் ஆகுதா ட்ரேட் ஆகுதானே எனக்கு தெரில. ட்ரேட் ஆக தான் செய்யுது. இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நம்ம முடிஞ்சது வந்து இருபத்தஞ்சாயிரத்தி நம்ம நிஃப்டி இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ வரையும் நம்ம அதை அனலைஸ் பண்ணால் நாளைக்கு நமக்கு ஒரு பெரிய கேப் டவுன் அப்படின்றது கிளியராக தெரியுது. ஏன்னா நம்ம நிஃப்டி ஃபிஃ நிஃப்டி ஃபிஃப்டிக்கும் கிஃப்ட் நிஃப்டிக்கும் ஒரு ஆவரேஜாக வந்து இது வேறு ஃப்ரெஷ்ஷு ஒன் வீக் தான் ஆயிருக்கு. ஸோ ஒரு hundred and twenty points variation இருக்கும் ஃபியூச்சர்ஸ்க்கும் ஸ்பாட்டுக்கும். அவனே வெரி நியரஸ்ட்டாக ஐம்பது பாயிண்ட்டு கிட்ட தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ ஒரு நூறு பாயிண்ட்டுக்கு டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இப்போது இந்த டைமில் நான் பேசிகிட்டு இருக்க டைமில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நாளைக்கு ஃபியூ Dow Dow future, Nasdaq future, S and P இதெல்லாம் நல்லபடியாக ஓப்பன் ஆகிடுச்சுன்னா அந்த நூறு பாயிண்ட்டு டவுனுன்றதெல்லாம் ப்ளஸ்ஸாக கூட மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ வேர்ல்டு மார்க்கெட் எப்படி தான் ட்ரேட் ஆகிட்டுருக்குன்னு பார்த்தா இன்றைக்கி நிக்கி சரியான டவுனு, ரெண்டரை percentage out, Hang Seng out, Shanghai composite ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. முடிஞ்சு போச்சு, ஒம்பது பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, பெரிய ஒரு இதுவும் இல்லை. எஸ்டிஐயும் டவுனில் இருக்குது, காஸ்பியும் டவுனில் இருக்குது. நம்ம gold silver gold silver gold பார்த்திங்களா இன்றைக்கி முப்பத்தொம்போதாயிரத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு டாலர் வந்துட்டு ஒரு நாற்பது டாலர் ஏறி இருக்குது. ஸோ கோல்டோட சார்ட்டை நம்ம பார்ப்போம். இது என்ன, இது ரொம்ப நாளாக இங்கேயே ஆடிக்கிட்டு இருக்காங்க. கோல்டு சார்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணால் கோல்டு ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுங்க. அதாவது எதுக்குள்ளே இவன் ரேஞ்ச் பவுண்டாக இருப்பான் அப்படின்னா இந்த மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, அதாவது நாலாயிரம் நாலாயிரம் கூட இல்லை, மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எக்ஸாக்டாக அந்த அந்த ரெசிஸ்டண்ட்டுக்கும் இந்த மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கும் ஒரு ரேஞ்ச் பவுண்டாகவே இந்த மார்க்கெட்டு அடுத் அதாவது இந்த வருஷம் இந்த வருஷம்னா இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, டிசம்பர் டிசம்பர் வரையும் இந்த ரேஞ்சிலேயே தான் ட்ரேட் ஆகும் அப்படின்னு தான் தோணுது. ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே தான் இருக்கும். போனால் அந்த மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, வந்தால் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இருபது இருபது தான் கடைசியாக காட்டுது. மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டாலர் வரையும் ட்ரேட் ஆகும். அதாவது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருக்கும், மேலேயும் போக போகிறதில்ல, இதுக்கு கீழே இதுக்கு கீழே இறங்குனா அந்த மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதுதான் அதுக்கப்புறம் இருக்கிற வெரி வெரி ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு. அதெல்லாம் உடைச்சிருவான். இந்த மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கீழெல்லாம் ஒரு பியரிஷ் கேண்டில் வந்தால் கண்டிப்பாக மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பதெல்லாம் போயிடும். ஏன்னா மார்க்கெட்டு கோல்டெல்லாம் ஒரு ஒரு ஸ்டேஜில் கண்டினியூஸாக ஏறிக்கிட்டே தான் இருந்தது. ஸோ அது ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். அது இல்லாமல் இந்த யூஎஸ் சைனா வந்து க்ளோஸ் ஆனதுனால டாலரோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆனால் கூட கோல்டு ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் டாலர் யூஎஸ் டாலர் வந்து நூறு நூறில் தான் ட்ரேட் ஆகுது. அது ரொம்ப மட்டமாக இருக்கிறதுனால தான் கோல்டெல்லாம் இப்போ ஏறிக்கிட்டு இருக்குது. இந்த டாலர் பழையபடி நூற்றி எட்டு நூற்றி ஏழுலாம் வந்துச்சுன்னா கோல்டு ஆட்டோமேட்டிக்காக தொப்புன்னு கீழே விழுந்துடும். சொல்ல முடியாது. இந்த ட்ரம்ப் இருக்க வரையும் இந்த ட்ரம்ப்பு எல்லாத்துக்கும் என்னென்னமோ பண்ணுறாரு, கோல்டு பக்கம் மட்டும் ஏன் போக மாட்டுறாருன்னு தெரில. அவர் அதில் ஹெவியாக வாங்கி வச்சுருக்காரோ என்னவோ தெரில. அதனால் மனுஷன் இதை மட்டும் வாயே திறக்க மாட்டுறாரு. இந்த சில்வர் சில்வருக்கும் கோல்டுக்கும் அவர் பிஸ்னஸ் மேனில் கண்டிப்பாக இருக்கும். வில்லாதி வில்லனாக இருக்கார் அவர். இப்போ மார்க்கெட்டில் கோல்டு மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொன்று டாலருக்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நல்லா நல்லா தான் க்ரீனிஷாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு.
ஸோ இதுதான் மார்க்கெட்டோட இப்போ இருக்கிற நிலவரம். நாளைக்கு நமக்கு NIFTY fifty and Sensex எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம சென்செக்ஸ் பக்கம் வருவோம். நாளைக்கு ஒரு கேப் அப்பு கிடைக்கிது அப்படின்னா நம்ம ஆமாம் கேப் அப் கிடைக்குதா, அப் கேப் அப் கிடைக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தி நாலாயிரத்தி அறுபத்தி ஆறு தான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. இந்த ரெசிஸ்டண்ட்டு வெரி ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆச்சுன்னா எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது செகண்ட் ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கும் மேலே போச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது. ஸோ இந்த இப்போ இருக்கிற இந்த எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இருந்து மார்க்கெட் வந்து இதுலேயே ஒரு ஒரு ஆயிரம் பாயிண்ட்டுக்கு நம்ம இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் ரெசிஸ்டன்ட் லெவல் சென்செக்ஸில். மார்க்கெட் கேப் அப்பாக இருந்தால் கேப் அப்பாக இருந்தால் அந்த எண்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி இருபத்தாறுக்கு மேலே ஒரு ஓப்பன் ஒரு கேப் அப் கேண்டில் வந்தால் கண்டிப்பாக எண்பத்தி நாலாயிரத்தி அறுபத்தாறை போய் தொடும். அந்த ஸ்பாட்லேயே அந்த நேரத்துக்கே மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கேப் அப் கிடைச்சா. ஒருவேளை கேப் டவுன் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு அதுக்கு இருக்கிற சப்போர்ட்டு எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு நான் சொன்ன அந்த கேப்பு எனக்கு சரி அந்த கேப்பு எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழில் இருக்குது அந்த கேப்பு. அதையும் கட் பண்ணி கீழே இறங்கி வந்துச்சுன்னா பியரிஷ் எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றொம்போது தான் அதுக்கப்புறம் இருக்கிற ஒரு சப்போர்ட்டு. இந்த மூணு சப்போர்ட்டில் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நிஃப்டி சென்செக்ஸ் வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணும். அதாவது அதோட அர்த்தம் என்னென்னா கீழே தான் வரும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா மார்க்கெட்டோட டைமென்ஷனை பார்த்தாலும் மிகப்பெரிய ஒரு பேரிஷ் கேண்டில் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ மார்க்கெட்டோட கண்டிஷன் ஃபஸ்ட் கிளாஸாக கீழே வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆர்எஸ்ஐ ஃபோர்டீனை செக் பண்ணால் கூட கரெக்டாக அவன் ஐம்பத்தி ஒன்று புள்ளி எட்டு இருக்கான். ஸோ இது இன்னும் கொஞ்சம் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா மார்க்கெட்டில் இப்போ இருக்கிற கண்டிஷன் பிரகாரம் பார்த்தா மார்க்கெட் வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே பேரிஷாக தான் இருக்குது. இப்போ டவ் டவ்வு அதோட நாஸ்டாக் ஃபியூச்சர்லாம் செக் பண்ணாலும் மைனஸ்லாம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான்.
அது நைட்டு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு முடியும். அதுக்கப்புறம் அது எப்படி மாறுதோ அது நமக்கு தெரியாது. பட் இந்த கண்டிஷனுக்கு ஃபுல்லாக பியரிஷாக தான் இருக்குது. ஸோ சென்செக்ஸ் எல்லாம் வாய்ப்புகள் அதிகம். இந்த கேப் இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டானா மார்க்கெட்டு நான் கண்டிப்பாக புல்லிஷ் பக்கம் திரும்புவேன். ஏன்னா வேறு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு ஒரு பையிங் பவர் இருக்கோ அந்த அளவுக்கு செல்லிங் பவரும் இருக்குது. நமக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது இந்த எஃப்ஐஸ் தான். லாஸ்ட்டு வெனஸ் லாஸ்ட்டு டியூஸ்டே கூட எப்படியும் ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோடிக்கு விற்று தான் வச்சுருப்பாங்க. நான் இன்னும் அந்த ரிப்போர்ட்டை பார்க்கல. ஏன்னா மார்க்கெட்டு ஒரு ஸ்பார்க்கு செல் வந்தாவே கண்டிப்பாக எஃப்ஐ செல்லிங் சைடில் தான் இருப்பாங்க. இது ஊரறிஞ்ச விஷயம், எல்லாருக்குமே தெரியும். மார்க்கெட்டு செவ்வாய்க்கிழமை ஓப்பன் ஆனதுலேருந்து முடிகிற வரைக்கும் இறங்கிட்டு தான் இருந்து கண்டிப்பாக அவங்க செல்லிங் சைடில் இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சென்செக்ஸ்க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். என்னுடைய தாட்ஸ் வந்து நாளைக்கு கீழே தான் இறங்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது யூஎஸ் மார்க்கெட் எப்படி முடியுதோ கேப்பப் கேப் அப் ஆனால் கூட கீழே தான் கொண்டு வராங்க எனக்கு அப்படி தோணுது. அப்புறம் நம்ம நிஃப்டி ஃபிஃப்டிக்கு வருவோம். நிஃப்டி ஃபிஃப்டியில் ஒரு கேப் அப் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு அந்த இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு, எக்ஸாக்டாக எழுநூற்றி பதினொன்று, இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு சைக்காலஜி வெரி வெரி ஸ்ட்ராங் ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு எட்நூற்றி எட்நூற்றி பதினஞ்சு, இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இவ்வளோலாம் போகாது nifty fifty, ஓகேங்களா? அது அதிகபட்சமாக இந்த இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு வேணும்னா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை கேப் அப் ஆச்சுன்னா கேப் அப் ஆச்சுன்னா அந்த ஸ்பார்க்லேயே அது மேலே அந்த அந்த நைன் நைன் ஃபிஃப்டீன் கேண்டில்லையே அது அந்த ஏழ்நூறு வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது இப்போ முடிஞ்சிருக்க ட்ரேடு வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறுன்னு இங்கே காட்டுது. ஆனால் வெயிட்டட் ஆவரேஜில் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறுன்னு காட்டுது. ஆனால் அங்கே வெயிட்டட் ஆவரேஜில் ஒரு பதினோரு பாயிண்ட்டு ஏறி காட்டுது, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு காட்டுது. ஸோ அப்போ ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு தான் நமக்கு கரெக்டானது. ஒரு கேப் அப் கிடச்சா ஏழ்நூறெல்லாம் போய் தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை கேப் டவுன் ஆகுது மார்க்கெட்டு அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு ஐநூற்றி ஒம்பது. அந்த சைக்காலஜி நம்பர் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐநூற்றி ஒம்போதுக்குள்ளே அது சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு அதிகம். அது இல்லாமல் ஃப்ரெஷ் எக்ஸ்பைரி வேறு முடிஞ்சிடுச்சு, இப்போ இது ஃப்ரெஷ்ஷாக வருது. இந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுலலாம் கால் ரைட்டர்ஸோ இல்லை புட் ரைட்டர்ஸோ அந்த அளவுக்கு இப்போ இருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம சார்ட்டை ஓஐ சார்ட்டை செக் பண்ணாலும் எக்ஸாக்ட் வேல்யூ தெரியாது. மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அப்போ பில்டப் ஆகிறது தான் கரெக்டாக இருக்கும். நம்ம அப்போ பார்த்து அதை அனலைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது தான் இருக்குது. அதுக்கப்புறம் இருக்கிற ஒரு மைல்டான சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பது. இது ரொம்ப மைல்டான ஒரு சப்போர்ட்டு தான். ஏன் இதை மைல்டாக சொல்கிறேன்னா, இது அந்தளவுக்கு ஸ்ட்ரென்த்தே கிடையாது. ஸ்ட்ரென்த் இல்லைன்னா ஏன்னு சொல்கிறீங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது வரையும் வந்துட்டு கூட ரிவர்ஸ் ஆகலாம். ஏன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பது அதோட ஆப்ஷன் செயினை நம்ம போய் நான் இப்போ சும்மா செக் பண்ணி பார்க்குறேன். செக் பண்ணி பார்த்தா எட்டு லட்சம் எட்டு லட்சம் ஓஐ அதில் ஷா புட் ரைட்டர்ஸ் இருக்காங்க. அதாவது மார்க்கெட்டு இப்போது ஹால்ட்டு, அதுலேயே இவ்வளோ காட்டுது. அப்போ நாளைக்கு ஓப்பன் ஆகும்போது அது இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ அது ஒரு சின்ன சப்போர்ட்டு. ஆனால் இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு வரையும் வந்துட்டு இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு இருக்க கேப்பை மிஸ் பண்ணாது அப்படின்றது தான் என்னோட ஒரு தாட்டு. அப்போது இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டை ஈஸியாக உடைக்கும் அப்படின்றதுக்கு நான் சொல்ல வர விளக்கம் இதுதான். புரியுதுங்களா? ஏன்னா அதுக்கு கீழே தான் அந்த கேப் இருக்குது, இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு. ஸோ அந்த இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டில் பவுன்ஸ் தொட்டுட்டு பவுன்ஸ் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு கூட போயிட்டு கூட இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு தொடுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். எனக்கு இந்த கேப்பை ஃபில் கேப்பை ஃபில் பண்ணணும், அவ்வளோதான். அதை ஃபில் பண்ணிட்டு நீ எங்கேயாவது போய் தொலை அப்படின்றது தான் என்னுடைய தாட். ஏன்னா ஏன்னா பல வாட்டி நம்ம பார்க்குறோம், எந்த கேப்பையும் இண்டெக்ஸ் வந்து விட்டுட்டு மேலே போனதாக சரித்திரமே இல்லை. கண்டிப்பாக அவன் கீழே வந்து தொட்டுட்டு தான் போவான். அதுக்கப்புறம் தான் அது ஃபர்தராக மூமெண்ட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது இது தெள்ள தெளிவாக உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெரியுது இந்த கேப்பு. அப்போ அதை டச் பண்ண தானே வருவான். நான் அதை வச்சு தான் அவ்வளோ கன்ஃபார்மாக சொல்லிக்கிட்டே இருக்கேன், அவன் வருவான் வருவான்னு. இதை ரெண்டு வாரமாக தான் சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த கேப் வந்தது பதினஞ்சாந்தேதி அக்டோபர் மாதம். ஸோ இவ்வளோ நாள் அது மேலே போயிட்டு இந்த ஒரு மூணு நாலு நாளாக தான் மார்க்கெட் இறங்கிக்கிட்டு இருக்குது. அப்போ இதை தொடறதுக்கு தான் வாய்ப்பு. இங்கெல்லாம் நம்ம NIFTY fifty இந்த இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பது முந்நூறுலாம் வரும்போது கண்ணை மூடிக்கின்னு ஒரு கால் சைடில் ஒரு ஆப்ஷனை வாங்கிட்டு விட்டுடணும். என்ன தான் ஆகுதோ ஆகட்டும் அப்படின்னு. கண்டிப்பாக அது ப்ராஃபிட்டாக தான் முடியும். இது என்னுடைய ஒரு கட்ஸ் ஃபீலிங். கண்டிப்பாக இப்படி தான் நடக்கும் அப்படின்றது தான் எனக்கு கண்டிப்பாக தோணுது. நான் அதை தான் சொல்கிறேன். நீங்கள் பிளைண்டாலாம் எதையுமே பண்ணிடாதீங்க, உங்களோட அனலைஸ் பண்ணுங்கள். இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ட் வரும்போதெல்லாம் நீங்கள் கன் கன்க்ளூடாக பார்த்துருப்பீங்க. என் சேனல் என்னுடைய ஆடியோவை கேட்குற நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் அந்த சப்போர்ட் அந்த ரெசிஸ்டன்ட் லெவலை அது ரெஸ்பெக்ட் பண்ணுதுன்றது உங்களுக்கு இந்நேரம் புரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல உங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன வச்சு யூஸ் பண்ணால் ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்றத யோசித்து பண்ணுங்கள். கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் இல்லாமலாம் போடாதீங்க. நாளைக்கு வந்து சென்செக்ஸோட வீக்லி எக்ஸ்பைரி, ஸோ வேலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். சென்செக்ஸ் சாதாரணமாகவே ஒரு ரெண்டு மூணு செகண்ட்லேயே ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் ஏறக்கூடியவன். அதனால் சென்செக்ஸில் ப்ளே பண்ணும்போது ஸ்டார்டிங்லேயே ப்ளே ப்ளே பண்ணாதீங்க. ஒம்போதே கால்லேருந்து ஒம்போதரை ஒம்பது பத்து அந்த டைம்லலாம் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் என்ன தான் ஸ்டாப் லாஸ் போட்டாலும் அடிச்சிடும். நான் பல தடவை அடி வாங்கிட்டேன். அதில் ஒம்பது இருபதுக்கே நான் போடுவேன். அந்த ரெண்டாயிரத்தி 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 இருபதுக்கெலாம் முன்னாடி நான் அப்படி போயிட்டு போய் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு வரதுக்குள்ளே எனக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிட்டு இருக்கும். அவ்வளோ ஸ்பீடாக இருக்கும் சென்செக்ஸ். ஸோ ஸ்டார்டிங்லேயே போட்டுறாதீங்க. அது கண்டிப்பாக நீங்கள் எங்கே தான் போட்டாலும் வந்து ஸ்டாப் லாஸை ட்ரிகர் பண்ணி விட்டுரும். ஒரு பத்து மணிக்கு மேலே மார்க்கெட் கொஞ்சம் செட்டில் ஆனதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டண்ட் எங்கே வருதோ அங்கே பார்த்துட்டு நான் சொன்ன அதே ஸ்ட்ராட்டஜி எப்போவுமே ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட்டு கம்மியாக போடுங்க, அது ட்ரிகர் ஆகும். ஃபஸ்ட்டு டைமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வேணும்னா ஃபஸ்ட்டு டைமே போடுறோம்ல, ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட்டு கிடைச்சாவே ப்ராஃபிட்டை புக் பண்ணுங்கள். அந்த ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களை மூன்றரை மணி வரையும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் ஸ்டார்டிங்லலாம் முன்ன பழைய ட்ரேடிங் லெவல்லலாம் லாஸஸ் தான் ஹெவியாக இருக்கும். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு ட்ரேட் பண்ணும்போது ஒரு அஞ்சாறு பாயிண்ட் வந்தாவே நான் ப்ராஃபிட் புக் பண்ணுவேன். அஞ்சாறு அப்போல்லாம் நிஃப்டி ஃபிஃப்டினா ஐம்பது அம் ஐம்பது தான் நினைக்கிறேன். ஒரு ஒரு ஷேர் வாங்கினா ஐம்பது குவான்டிட்டி, ஐம்பது ரூபா, ஆறுன்னா முந்நூறுரூபா. அதுதான் நான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஒம்போதரை பத்தரை மணிக்கு சாரி பத்து பத்தரைக்கு மேலே தான் எடுப்பேன். ஆனால் இப்போ நான் அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணுறதில்ல. நான் புதுசாக நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த ஃபஸ்ட்டு ட்ரேடே நமக்கு ஒரு மங்களகரமாக ஒரு ப்ராஃபிட் ட்ரேடாக அமையணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் பேசிட்டேன். இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ட் லெவல்லாம் வந்தால் தைரியமாக கன்சிடர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். இந்த மணியில் அட் the மணியோ அவுட் ஆஃப் the மணியோ கண்டிப்பாக போகாதீங்க. அது நம்ம தெரிஞ்சே நம்ம கையை போய் நெருப்பில் கையை கரிக்கிற மாதிரி தான். ஈஸியாக நம்ம பாக்கெட்டில் இருக்கிற காசை மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் அவுட் ஆஃப் the மணியோ அட் the மணியோ. இந்த மணி தான் என்னை பொறுத்த வரையுமே ப்ராஃபிட்டபுளான ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங். இதை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கேன். ஜஸ்ட் இந்த லைவில் நான் ஒவ்வொரு வாட்டியும் எடுக்கிற எல்லா ட்ரேடுமே இந்த மணி தான். ஏன்னா மார்க்கெட் கீழே டவுன் ஆகிட்டே இருந்தாலும் அது ஒரு சர்டன் ஸ்டேஜில் திரும்பும்போது முதல்ல ப்ராஃபிட்டுக்கு வரக்கூடியவன் இவனாக தான் இருப்பான், இந்த மணியாக தான் இருப்பான்.
At the money, out of the at the money கூட ஓரளவுக்கு வரும். அவுட் ஆஃப் the மணிலாம் கண்டிப்பாக வராது. அந்த இடத்துல நம்ம தேவையில்லாமல் நம்ம காசை இழந்துருவோம். அதனால் அவுட் ஆஃப் the மணியை ஃபோக்கஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அது எப்போ பண்ணணும்னா எக்ஸ்பைரி டே டைமில் மட்டும்தான் பண்ணணும். ஏன்னா அது வாழ்வா சாவா அந்த மாதிரி ஸ்டேஜில் அங்கே போய் அதை அப்போ தான் ட்ரை ட்ரை பண்ணணும். மற்றபடி நார்மல் டேஸ்லலாம் அவுட் ஆஃப் the மணி பண்ணாதீங்க, கண்டிப்பாக ப்ராஃபிட் வராது வராது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் என் சேனலை ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.